ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு Ayodhya யில் ராமர் கோயிலை மீட்க கோரக்பூர் மடம் அப்படின்னு இப்போ உண்டான நம்ம கோரக்பூர் மடாதிபதியாக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத், யோகி ஆதி ஆதித்ய யோகி அப்படின்னு இப்போ உண்டான சிஎம்மாக இருக்கிறார். அவர் இப்படி சிஎம்மாக இருக்கிறார், அந்த ஊரில் சிஎம்மாக இருக்கிறார். அவர் வந்து அவருடைய குருநாதர் நாம் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கோரக்பூர் மடத்தின் தலைவராக மகன் திக்விஜயநாத் அப்படிங்கக்கூடியவர் இருந்தார். இவர் தான் இவர் இவருடைய குருநாதர். அவர் அந்த இதில் இருந்து இதை எப்படியாவது இந்த மட அந்த கோரக்பூர் மடத்தின் சார்பாக எப்படியாவது ராமர் கோயிலை மீட்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்லி, எங்களுக்கு வழிபாட்டு உரிமை வேணும் அப்படின்னு சொல்லி ஹிந்து மகாசபையின் அங்கமான அகில பாரதிய ராமாயண மகாசபா போராட்டம் ம மகாசபா அப்படிங்கக்கூடிய ஒரு நிர்வாகம் தன்னுடைய போராட்டத்தை அங்கே துவங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தொடங்கியது. எங்கேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி சில்வானத்திலிருந்து ஆரம்பித்து படிப்படியாக போராடி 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 இப்போ நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு வந்துட்டோம். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ராமசரித மானஸ் பாராயணம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பினர் ஒரு தொடர் போராட்டத்தை நடத்தினாங்க. நாங்கள் எப்படியாவது இந்த ராமர் கோயிலை நாங்கள் கட்டியே தீர்வோம், இதை மீட்டே தீர்வோம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ராமசரித மானஸ் பாராயணம் செய்யும் தொடர் போராட்டம் ஒன்று செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பாபர் மசூதி வளாகத்தில் திடீர்னு ராமர் சீதை விக்கிரகங்கள் உடனே நிறுவப்பட்டுச்சு. ஆளானிய சடன் இவங்க யோசித்து யோசித்து இவங்ககிட்ட நம்ம ஒன்றும் செய்ய முடியலை அப்படின்ட்டு மசூதிக்குள்ளேயே போய் ராமர் லட்சுமணர் சீதை இவங்களுடைய திருமேனியை அங்கே நிறுவி நிறுவிட்டாங்க. அப்போ வந்து திடீர்னு வந்து இந்த இது மாதிரி செய்தது மகா பெரிய தப்பு, இதை உடனே அகற்றணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. அப்போ அங்கே உண்டான கலெக்டராக இருந்த கே கே நாயர் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர், கே கே நாயர் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர், நீங்கள் இப்போதைக்கு அவர் மாவட்ட கலெக்டராக இருக்கிறார். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில். இப்போதைக்கு நீங்கள் இந்த கோயிலை நீங்கள் அகற்றினீர்களேயானால் உங்களுக்கு பயங்கரமான கலவரம் வெடிக்கும், அதனால் நாட்டுக்கே சேதம் ஏற்படும், அதனால் இதை அகற்றாதீங்க. நம்ம சுதந்திரம் வாங்கிய பிறகு நடந்த நிகழ்வு. அப்போ வந்து அந்த இடத்துல கோயில் வச்சுருக்கிறாங்க, அந்த இந்துக்கள் கோயில்னு எல்லாருக்கும் ஊரறிஞ்ச ரகசியம். அப்போ அதில் வந்து நம்ம நம்ம பிள்ளைங்க போய் கோயில் நிர்வாகம் போய் பண்ணப்போது அந்த உடனே கோயிலில் நிக அகட்டுங்க, அந்த சிலையை நீங்கள் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய சுதந்திர இந்தியாவில் ம நம்ம நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் எப்படி இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சிந்தனை பண்ணி பாருங்கள். இதனால தான் நமக்கு வந்து பின்னடைவு. இல்லாட்டி நம்ம ஒரு தாய் வயிற்று குழந்தை மாதிரி இருந்தவங்களை இவங்க தன்னுடைய பதவிக்காக வேண்டியும் பட்டத்துக்காக வேண்டி நம்மளை எவ்வளோ சீரழிக்கிறாங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி பதினாறில் அயோத்தி பிரமுகர் கோபால் சிங், விசாரத் மகந்த், ராமச்சந்திரதாஸ் இவர்கள் எல்லாம் ராமரை நாங்கள் வழிபடணும், எங்களுக்கு அதுக்கு உரிமை வேணும் அப்படின்னு மீண்டும் பைசாபாத் மாவட்ட நீதிமன்றத்தில் மீண்டும் அவர்கள் வழக்கு தொடர்ந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நீதிமன்றத்தில் வழக்கு அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் இப்போ ராமர் சிலை உள்ள அந்த இடம் முழுவதும் தங்களுக்கே சொந்தம் என்று நில உரிமை கோரி நிர்மோகி அகாரா வழக்கு ஒன்று தொடங்குச்சு. அதுவும் ராமர் சம்பந்தப்பட்ட நில நிலத்தில் வந்த வழக்கு அவங்க தொடர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இதெல்லாம் வந்து நம்ம சுதந்திரத்துக்கு பிறகு நடந்தது, நினைவு வச்சுக்கோங்க. பாபர் மசூதிக்குள் உள்ள ராமர் சீதை சிலைகளை அகற்றக் கோரி ஜன்னி வகுப்பு வாரியம் வழக்கு தொடர்ந்தது. அவங்க வந்து நாங்கள் மசூதிக்குள்ளே வந்து அவங்க எப்படி இந்துக்கு இதை வைக்கலாம், இதை உடனே எடுக்க சொல்லுங்கள். ஏற்கனவே ராமர் இருந்த இடத்துல ராமர் இருக்கிறாரு, இந்த சன்னி வகுப்பு வாரியம் அந்த மாதிரி அது வழக்கு தொடருது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தொல்லியல் ஆய்வுத்துறை, அதாவது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்லியல் ஆய்வுத்துறைனா பூமிக்கு அடியில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, அதுக்கு ஆதாரம் என்ன, அது எதன் அடிப்படையில் இருக்குன்னு தோண்டி பார்க்குறது தான் தொல்லியல். அந்த காலத்தில் உண்டான பொருட்கள் என்ன இருக்குது, ஏது இருக்குது அப்படின்னு ஆய்வு செய்யக்கூடியது ஆர்கியாலஜி அப்படின்னு பேர் அதுக்கு. அந்த இதுக்கு அவங்க வந்து தொல்லியல் ஆய்வுத்துறை சார்பில் அயோத்தியில் இந்த சர்ச்சைக்குரிய கட்டடம், அதில் அகழ் ஆராய்வு செஞ்சு ஆழமாக தோண்டி பார்த்து அங்கே என்ன இருந்தது ஏது இருந்ததுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த தொல்லியல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இதுக்கு அடியில் மிக பழமையான கோயில் ஒன்று இருந்தது. அந்த கோயிலுக்கு உண்டான அமைப்புகள் விக்கிரகங்கள் எல்லாமே அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஆய்வில் கட்டுரையை சமர்ப்பணம் பண்ணாங்க. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ராமர் கோயிலை மீட்க மீண்டும் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் தலைவராக இருந்த அசோக் சிங்கால் ராமஜென்ம பூமி மீட்பு இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து, இதுக்கு எப்படியாவது நாம் வந்து நான் எங்கள் எங்களுக்கு எங்கள் நாடு தேவை, ராமர் பிறந்த பூமியில் ராமருக்கு கோயில் இருந்த பூமியில் ராமர் பிறந்த பூமியில் ராமருக்கு கோயில் இருந்த பூமியில் ராமருக்கு கோயில் இருந்த இடத்துல நாங்கள் மீண்டும் இந்த கோயில் வைப்போம் அப்படின்னு சொல்லி அப்போ எண்பத்தி நாலில் இந்த விஸ்வ இந்து பரிஷத்தின் தலைவர் அசோக் சிங்கால் அப்புறம் வந்து இந்த மீட்பு குழு இயக்கம்னு அந்த ஒரு இயக்கத்தை அவர் துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் ஏழில் பீகாரில் உண்டான சீதாமார்க்கியல் அங்கே இருந்து அயோத்தி நோக்கி ராமஜென்ம பூமி மீட்பு யாத்திரையை விஸ்வ இந்து பரிஷத் துவங்கியது. சீதாமார் ரகி அப்படிங்கக்கூடிய பீகார்லேருந்து அந்த மீட்பு இயக்கம் ஒரு யாத்திரையாக அது கொண்டுட்டு வந்துச்சு. அந்த யாத்திரை வந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்திரா காந்தி வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றில், எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அதை ஒட்டி நீங்கள் யாரும் யாத்திரை செய்யக்கூடாதுன்னு அதில் தடுத்துட்டாங்க. அந்த யாத்திரை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அதை தடை பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் உடுப்பியில் கூடிய துறவியர் மாநாடு ஒன்று கூடிச்சு. அந்த மாநாட்டில் அயோத்தியில் ராமரை தரிசிக்க மசூதி வளாகத்தை திறக்க வேண்டும், எங்களுக்கு ராமரை நாங்கள் தரிசிக்கணும், கதவு பூட்டாங்க, எங்களுக்கு தரிசிக்கணும், அதுக்கு வேண்டியது செய்யுங்க அப்படின்னு சொல்லி கோரக்பூர் மடத்தின் தலைவராக இருந்த மகந்த் அவைத்தியநாத் அப்படிங்கக்கூடியவர், இப்போ அந்த ஆதித்யநாத் குருநாதர், அவர் வந்து ஒரு போராட்டக்குழு ஆரம்பித்தார். எங்களுக்கு கோயிலை திறந்து எங்கள் ராமரை வழிபடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு அவர் ஒரு போராட்டக்குழு ஒன்று ஏற்பாடு பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சையத் சகாபுதீன் தலைமையில் பாபர் மசூதி நடவடிக்கை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இப்போ நீங்கள் வந்து அவங்க எல்லாருமே கொஞ்சம் சமாதானமாக தான் இருந்தாங்க, யாருமே வந்து சண்டை போடலை. அப்போ உள்ள நேரத்தில் ராமர் இருந்த இடம்தான், ராமர் வாழ்ந்த இடம்தான், ராமருக்கு கோயில் இருந்த இடம்தான். அதனால் இது சரியாக நம்ம அதை அதை ஒழுங்குமுறையாக நம்ம கொண்டுட்டு போவோம் அப்படின்னு. இப்போ அரசியல்வாதி சும்மா இருக்க மாட்டான்ல, இவங்க சமாதானமாக போயிட்டா திரும்ப நம்ம எதை வச்சு ஓட்டு வாங்குறது, எதை வச்சு நம்ம அரசியல் பண்ணுறது? அப்போ அவங்க அந்த இந்த சையத் சகாபுதீன் தலைமையில் அந்த நடவடிக்கை குழு எடுத்ததில் அதில் கொஞ்சம் பேர் அவங்க கலைச்சி விட்டாங்க. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜனவரி இருபத்தி அஞ்சில் ராமர் கோயிலில் வழிபடு கதவுகளை திறந்து விடுமாறு பைசாபாத் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் உமேஷ் சந்திர பாண்டா ஒரு வழக்கு தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜனவரி இருபத்தி அஞ்சில் அவர் ஒரு வழக்கு தொடர்ந்தார். யாருமே நம்ம மக்கள் பொதுமக்கள் வந்து இடிச்சபடியாட்டு நம்ம உட்காந்துக்கிட்டோமே தவிர அங்கங்கே முளைத்தெழுந்த வீர ராஜ திலகங்கள் இருக்கிறாங்களே, அந்த திலகங்கள் வந்து அவங்க உறங்கலை. நம்ம கோயிலுக்கு நம்ம போகாமல் இருக்கதா, நம்ம பூமியில் நம்ம கோயில் இல்லாமல் இருக்கதா அப்படின்னு அவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிப்ரவரி ஒன்றில் அயோத்தியில் ராமரை வழிபட சர்ச்சைக்குரிய இடத்தில் அனுமதி அளிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. மீண்டும் மீண்டும் அவங்க முயற்சி பண்ணதில் அவர் வழக்கு தொடர்ந்தாரா, உமேஷ் சந்திர பாண்டே வழக்கு தொடர்ந்ததன் விளைவாக நீங்கள் எண்பத்தி ஆறு பிப்ரவரி ஒன்றில் நீங்கள் அங்கே வச்சு சாமி கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துச்சு.
எண்பத்தி ஒம்பதில் ayodhyaயில் நாங்கள் ராமர் கோயில் அமைப்போம் என்று பா பாரதிய ஜனதா கட்சி மக்களவைத் தேர்தல் அறிக்கை அறிவிச்சது எண்பத்தி ஒம்போதில். அப்போ விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்ட ராமர் பெயர் பொறிக்கப்பட்ட செங்கற்களை அனுப்பும் வகையில் நாடு முழுவதும் ராம் சிலாம் யாத்திரைகள் நடத்தப்பட்டது. அந்த அசோக் சிங்கால் தலைமையில் ராமர் கோயில் அங்கே கட்டணும். இப்போ நான் நாமெல்லாம் நம்ம இதிலெல்லாம் இருந்து ஏகப்பட்ட செங்கல்கள், ராம் ராம் ராம ராமன் பொறிச்ச செங்கல்கள் அதுக்குன்னே விற்பனை. அதுலேருந்து வாங்கி அந்த அதை கொண்டுட்டு போகிற கரசேவர்கள்னு அவர்களுக்கு பேர், அதெல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனாங்க. ஒரே இடத்துல குமிச்சு அந்த செங்கற்களை அவ்வளவு அவங்க தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க ராம பக்தியை. நம்ம எப்படி வந்து தமிழகம் மாதிரி ஒரு ரொம்ப குரோதமான ராம பக்தியில் கிடையவே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது, அது கதையாக பழமொழியா என்னன்னு தெரியாது. ஒரு மூக்கரையன் ஒருவன் தெருவில் வாழ்ந்துட்டு இருந்தானாம். அப்போ அவனை பார்த்து எல்லோரும் மூக்கரையா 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 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதனே மூக்கரையன் வந்து அவன் ரொம்ப நாள் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தான், நம்மளை எல்லோரும் மூக்கரையா மூக்கரையான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவன் வந்து ஒரு நாள் வந்து, வானத்தில் வந்து தங்க கோயில் இருக்குது, அதை நம்ம எல்லோரும் பார்க்கலாம், அந்த தங்க கோயில் யார் பார்க்குறாங்களோ அவங்கள தேடி வரும், அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை அதை செஞ்சு தரும் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னானான். வானத்தில் தங்க கோயில் இருக்கா, அது நம்மளை தேடி வருமா, நமக்கு எல்லாம் தருமா? ஆமாம் எல்லாம் தரும். உனக்கு தருமா? நான் எதுக்கு காமிக்கணும், அதை எனக்கு காமிப்பியா? காமிப்பேன். நான் மூக்கு இல்லாதவன் நான் பார்க்க வருது, உங்களுக்கு மூக்கு இல்லாமல் இருந்தால் நீங்கள் பாருங்கள் வருவோம் அப்படின்னு சொன்னான் அவன். உடனே எல்லாரும் மூக்கை அறுத்துட்டு வந்துட்டாங்களாம். யாரெல்லாம் தங்க கோயில் வேணும், தங்கத்தை பார்க்கணும், தங்கம் கைக்கு வரணும்னு நினச்சாங்களோ எல்லோரும் மூக்கை அறுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லோரும் வந்து ஏண்டா மூக்கரையா, எங்களுக்கு தங்க கோயில்னு தெரியல, தங்கமும் எங்களுக்கு வரலையே, என்னடாச்சு என்னடாச்சு அப்படின்னு. நீங்கள் எல்லோரும் வந்து எங்கிட்ட வந்து மூக்கரையன் மூக்கரையன்னு சொன்னீங்கல்ல, அப்போ நீங்களும் மூக்கரையனாக இருந்தால் தானே அந்த வலி வேதனை என்னன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்ட்டான் அவன். அது மாதிரி ராமர் ராமர்னா ஏன் இவங்களுக்கு கோபம் வருது, ஏன் இப்படி வருது அப்படின்னா, ராமர் வந்து ரொம்ப ஒழுக்கமானவர், நடையில் நின்றுயர் நாயகன் அப்படின்னு ராமருக்கு பேர். அவன் வந்து ஒரு சொல் தான், ஒரு வில் தான், ஒரு இல் தான். அவனுக்கு அவனுடைய அம்பு ஒன்று ஏழு மராமரத்தையும் போய் தாக்கக்கூடியது. அவன் போட்ட அன்பு அவ்வளோ தூரம் வலிமை மிக்கது. அவன் ஒரு வில், ஒரு சொல், சொன்ன சொல் மாறவே மாட்டான். அவ்வளோ பெரிய நாடு, ச நீ போ வீட்டை விட்டு போன்னு சொன்னோடனே போயிட்டான். அவன் தம்பி அவங்க எல்லாரும் வந்து கூப்பிடுறாங்க, குலகுரு வந்து கூப்பிடுறாரு, வித்தக்கற்ற குரு, யார் போன்னு சொல்லியாச்சுன்னா போயிட வேண்டியதான், போயிட்டான், எந்த பிரச்சனையுமே இல்லை.
அப்புறம் வந்து ஒரு இல் ஒரே பொண்டாட்டி தான். இப்போ இவங்களுக்கு ஏன் பிடிக்கலை? மூக்கரையங்கதை தான். ஏன் பிடிக்கலை? எனக்கு ஒரு சொல் கிடையாது, நான் எத்தனை புரட்டி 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 பேசுவேன். அப்போ எனக்கு எப்படி ராமரை பிடிக்கும்? ஒரு இல் கிடையாது, ஒரு பொண்டாட்டி கிடையாது, தெருவுக்கு ஒரு பொண்டாட்டி, ஊருக்கு நாலு பொண்டாட்டி, பத்து பொண்டாட்டி, நூறு பொண்டாட்டி. அப்புறம் அவன் வந்து தன்னுடைய ராஜ்யத்தை விஸ்தீரணம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி எந்த நாட்டு மேலேயும் அவன் படையெடுத்து போகல. தனக்குன்னு எந்த சொத்தும் அவன் வச்சுக்கல. ராஜாதி ராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுலதிலக ராஜவம்சத்தில் பிறந்த சக்கரவர்த்தி திருமகன் அவன் எதுவுமே செய்யலை. எல்லா மக்களையும் அரவணைச்சு போனான். இப்போ நாம் நம்ம நாட்டு சொத்தெல்லாம் கொண்டுட்டு போய் வெளிநாட்டில் கொண்டுட்டு போய் நம்ம கொண்டு போய் மூலதனம் பண்ணுறோம். அப்புறம் எப்படி நமக்கு வந்து ராமரை பிடிக்கும்? ராமரை பிடிக்காததுக்கு காரணம் ராமர் பேரில் இவங்களுக்கு என்ன இது ப வரப்பு தகராறா, வாய்க்கால் தகராறா, அண்ணன் தம்பி தகராறா? அவருக்கு இது கொள்கை. எனக்கு ஒரு அதை படிக்கும்போது மனச்சாட்சி உறுத்துமில்ல. அவன் ஒரு சொல் அவனுக்கு, ஒரு இல் அவனுக்கு, அவன் வந்து பெரிய சத்தியசந்தன் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து பிறர் ம பிறர் மனைக்கு ஆசைப்படாத மட்டும் இல்லை, பிறர் சொத்துக்கு ஆசைப்படாதவன். பின்ன எப்படி நான் அவனை வந்து நமக்கு பிடிக்கும்? அதனால் பிடிக்காமல் போயிடுச்சு. அப்போ அது மட்டும் இல்லை, நீங்களும் ஒழுக்கமாக இருக்காதீங்க, நாங்கள் தான் சாராயம் விற்போம், வாங்கி வாங்கி குடிங்க, தெருவில் கடந்து உருளுங்க, நாங்கள் தான் வந்து உங்கள் உங்களுக்கு வந்து இலவச டிவி கொடுத்துருவோம், இலவசமாக இது கொடுத்துருவோம், நீங்கள் உழைப்பில் பாதியை எங்கள் சாராய கடையில் கொடுத்துட்டா அது எங்களுக்கே வந்துடும். நீங்கள் உன் பொண்டாட்டி பிள்ளைங்க என்னை எங்கே வேணால் யாரை வேணால் இழுத்துட்டு போய் என்ன வேணால் செய்ய, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டிய மாமூலை கொடுத்துட்டேன்னா நான் பாட்டில் நான் வந்து உன்னை தண்டிக்க போகிறத எதையும் செய்ய போகிறது. இப்படி அரசாட்சி நடத்தும் போது எப்படி நமக்கு ராமனை பிடிக்கும்? ராமனை பிடிக்கிறதுக்கும் ராமன் கோயில் வந்ததுன்னா சத்தியத்தில் நிற்கணும், ஒரு இல்லில் இருக்கணும், இதெல்லாம் நமக்கு முடியாது. அதனால் அவங்களுக்கு இது சாத்தியமாக தெரியல. அதுக்கு பிறகு வந்து.